டுவெண்ட்டி கிலோமீட்டர் பர் லிட்டர் மைலேஜோட லக்ஸுரி அண்ட் ப்ரீமியம்னஸ்க்கு பேர் போன லெக்ஸஸ் காருக்கு ஈக்குவலாக இருக்க ஒரு செடான் பற்றி தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். Toyota Camry. இந்த கார் தான் இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹைபிரிட் ஃபுட் பிரிண்ட்ஸை பதிச்ச கார். அதுவும் இல்லாமல் டொயோட்டாலே பெஸ்ட்டான டிஎன்ஜிஏ ஹைபிரிட் ஆர்கிடெக்சரில் மேக் பண்ண ஃபர்ஸ்ட் கார் இதுதான் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். இந்த கார்ல என்னென்ன பெஸ்ட் இன் கிளாஸ் ஃபீச்சர்ஸ் இருக்கு, இது ஏன் மற்ற லக்ஸுரி கார்ஸை விட இன்னும் ஐகானிக்கா இருக்கு, இன்னும் ஏன் லக்ஸுரி செடான் பையர்ஸ்க்கு ஒரு ஃபர்ஸ்ட் சாய்ஸா அந்த கார் இருக்குன்னு கம்ப்ளீட்டா இந்த வீடியோ வந்து பார்ப்போம். நம்ம ஒசூர் ஆகாஷ் கிறிஸ் டொயோட்டால இந்த வெஹிக்கிள் வந்து ஒரு நல்ல ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. நீங்க இந்த வெஹிக்கிளை பர்ச்சேஸ் பண்ண விரும்புனீங்கன்னா ஆகாஷ் கிறிஸ் டொயோட்டா வந்து கான்டாக்ட் பண்ணி பெஸ்ட் ஆஃபர்ஸ் எல்லாம் நீங்க வந்து எடுத்துக்கலாம். அவங்களோட கான்டாக்ட் நம்பர் அதுக்கப்புறம் அவங்களோட லொகேஷன் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. காரோட யூனிக் செல்லிங் பாயிண்ட் வந்து லக்ஸுரி அண்ட் ப்ரீமியம்னஸ் எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அதை விட இன்னும் யூனிக்காக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க யூஸ் பண்ணியிருக்க அந்த ஹை ரிலையபிளான இன்ஜின். இந்த ஹை ரிலையபிலிட்டி உள்ள இன்ஜின்னால இரு செக்மெண்ட்ல இருக்கிறதுலேயே ஹை ரீசேல் வேல்யூ இருக்கிற கார் டொயோட்டா கேம்ரி அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். நம்ம இந்த டொயோட்டா கேம்ரியில் வர ஐகானிக்கான ஹைபிரிட் இன்ஜின் ஸ்பெசிஃபிகேஷன் பற்றி கம்ப்ளீட்டாக வந்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இதில் கிடைக்கிற பெட்ரோல் இன்ஜின் பற்றி பார்க்க போனால் two point five litre dynamic force engine தான் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து இன்லைன் ஃபோர் சிலிண்டர் கான்ஃபிகரேஷன் வந்து வரும். கரெக்டான டிஸ்பிளேஸ்மெண்ட் பற்றி பார்க்க போனால் நம்மளுக்கு two thousand four eighty seven C C இந்த இன்ஜினில் நமக்கு வந்து கிடைக்கும். மேக்ஸ் பவர் அவுட்புட் பற்றி பார்க்க போனால் நம்மளுக்கு one seventy eight P S at five thousand seven hundred ஆர்பிஎம்லையும் two twenty one newton metre of torque வந்து three thousand six hundred to five thousand two hundred R P M வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதுக்கப்புறம் ஹைபிரிட் சிஸ்டம் பற்றி பார்க்க போனால் நம்மளுக்கு one sixty kilo watt hybrid system தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஈகோ, பவர், அதுக்கப்புறம் டெடிகேட்டட் இவி டிரைவ் மோட் நமக்கு வந்து கிடைக்கும். ஹைபிரிட் பேட்டரி டைப் பற்றி பார்க்க போனால் நிக்கல் மெட்டல் ஹைரைட் இருக்கிறதுலே வந்து பாத்தீங்கன்னா நல்ல பிரீமியமான ஹைபிரிட் பேட்டரி டைப் வந்து கொடுத்துருக்காங்க. Two forty five voltage battery நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பர்மனன்ட் மேக்னெட் சிங்க்ரோனஸ் மோட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மோட்டர் ப்ரொடியூஸ் பண்ற பவர் அண்ட் டார்க் வந்து பாத்தீங்கன்னா one twenty P S of power, அதுக்கப்புறம் two naught two newton metre of torque நமக்கு வந்து கிடைக்கும். இந்த ஹைபிரிட் மோட்டர் அண்ட் இன்ஜினோட கம்பைன் அவுட்புட் பத்தி பார்க்க போனா நம்மளுக்கு two one eight P S of power வந்து கிடைக்கும். நல்ல பவர்ஃபுல்லான வெஹிக்கிள் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். இதுல சேஃப்டி பேக்கேஜ் வந்து சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு வெல் பில்ட் டொயோட்டாக்கான பாடி நமக்கு வந்து கிடைக்கும். செக்மெண்ட் ஃபர்ஸ்டா வந்து பார்க்க போனா நம்மளுக்கு இந்த வெஹிக்கிள்ல நைன் ஏர் பேக்ஸ் வந்து கொடுக்குறாங்க. டொயோட்டா கேம்ரியோட எக்ஸ்டீரியர் டிசைன்லயும் அந்த பிரீமியம்னஸ் வந்து மெயின்டைன் பண்ணிருக்காங்க. இருக்கிறதுலேயே லாங்கஸ்ட் வீல் பேஸ் இந்த segment two thousand eight twenty five mm of wheel base இந்த டொயோட்டா கேம்ரியில நமக்கு வந்து கிடைக்கும். கிட்டத்தட்ட four thousand eight eighty five mm of length வந்து கிடைக்கும். எக்ஸ்டீரியர் டிசைன் வந்து பார்க்க போனா நல்ல ஒரு அப்பீலிங்கான ஐ கேட்சியான டிசைன் இந்த வெஹிக்கிள் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ரோட் பிரசன்ஸ் ஆகட்டும், அந்த அப்பியரன்ஸ் ஆகட்டும், நல்ல ஒரு பிரீமியம்னஸ் வந்து கொடுக்குது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். டைமண்ட் கட் அலாய் வீல்ஸ் வந்து யூஸ் பண்ணிருப்பாங்க. இன்டீரியர்ல நெக்ஸ்ட் நம்ம இம்பார்ட்டன்டா நோட் பண்றது பாத்தீங்கன்னா செகண்ட் ரோ சீட்ஸ் தான். இந்த காரை பர்ச்சேஸ் பண்ற மோஸ்ட் ஆஃப் the owners வந்து ஷாஃபர் டிரிவனா தான் இருப்பாங்க. அவங்களுக்கு அட்மோஸ்ட் கம்ஃபர்ட் அண்ட் பிரீமியம்னஸ் கொடுக்கணும்னு டொயோட்டா செகண்ட் ரோ இன்டீரியர்ல கம்ப்ளீட்டா அதாவது டன்ஸ் ஆஃப் ஃபீச்சர்ஸ் வந்து ஆட் பண்ணிருக்காங்க. ஒன்னொன்னா நம்ம இதுல வந்து பார்ப்போம். நம்ம எடுத்ததுமே வந்து நோட் பண்றது பாத்தீங்கன்னா அந்த சீட்டோட கம்ஃபர்ட் தான். கம்ப்ளீட்டா சோஃபால உட்காந்துருக்க ஃபீல் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி அந்த சீட்டோட மெட்டீரியல் வந்து மேக் பண்ணிருப்பாங்க. நம்மளுக்கு கம்ப்ளீட்டா பெர்ஃபரேட்டட் லெதர் அப்பால்ஸ்ட்ரி உள்ள ஒரு சீட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. என்டையர் ரிக்ளைன் ஆங்கிளுமே நீங்க ரெண்டு சீட்ஸ்லயுமே எலக்ட்ரானிக் அட்ஜஸ்டபிள் வந்து பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ரியர் விண்ட் ஸ்கிரீனுக்கு பிரைவசிக்காக சன்ஷேட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க.
விண்டோஸ்க்கும் நமக்கு ரியர்ல சன்ஷேட்ஸ் வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் சென்டர் கன்சோல்ல நம்மளுக்கு ஆர்ம் ரெஸ்ட், அதுக்கப்புறம் சென்டர் கன்சோல்ல நீங்க ஈஸியா வந்து பூட் ஆக்சஸ் பண்ணிக்க ஒரு கம்பார்ட்மெண்ட் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. சேஃப்டி பர்பஸ்க்கும் ஒரு பெரிய அடிஷன் அப்படின்னு வந்து சொல்லலாம். நெக்ஸ்ட் நம்மளுக்கு சென்டர் ஆர்ம் ரெஸ்ட்ல கப் ஹோல்டர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த கப் ஹோல்டர்ஸ் கம்ப்ளீட்டா ஒரு பிரீமியம் மெட்டீரியல் வந்து மேக் பண்ணிருப்பாங்க. நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு ஐகானிக்கான ஃபீச்சர் வந்து பார்க்க போனா நம்மளுக்கு சென்டர் ஆர்ம் ரெஸ்ட்ல ஒரு சின்ன டிஸ்பிளே அண்ட் டச் பேனல் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. தேர்ட் ஜோன் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசியை வந்து நீங்க அதில் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் என்டயர் இன்ஃபர்டைன்மெண்ட் உண்டான கண்ட்ரோலும் நீங்க அந்த டச் பேனல் யூஸ் பண்ணி வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். என்டயர் சீட்டோட ரிக்ளைன் ஆங்கிள், அதுக்கப்புறம் rear visors open and close, அதாவது rear wind screen visors open and close, அது கம்ப்ளீட்டா நீங்க இந்த ஸ்கிரீனை யூஸ் பண்ணி வந்து பண்ணிக்கலாம். லெக் ரூம், அதுக்கப்புறம் under thigh support, head room, அதெல்லாம் பெர்ஃபெக்ட்டா அந்த செடான்லேயே best in class seat portion உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. கோ பேசஞ்சரோட சீட்டை வந்து நீங்க ரியர் இருந்து எலக்ட்ரானிக் அட்ஜஸ்டபிள் வந்து பண்ணிக்க முடியும். கோ பேசஞ்சர் சீட்ல சைட்ல பட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டன்ஸ் மூலமா நீங்க வந்து அந்த சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதனால உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கம்ஃபர்ட் உள்ள லெக் ரூம், அதுக்கப்புறம் நீ ரூம் எல்லாமே வந்து கிடைக்கும். இதான் ரியர்ல இருக்க மோஸ்ட் இம்பார்ட்டன்டான ஃபீச்சர். ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு நைன் இன்ச் இன்ஃபோடைன்மெண்ட் ஸ்கிரீன் வந்து கொடுத்துருப்பாங்க. செவன் இன்ச் டிரைவர்ஸ் டிஸ்பிளே வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த டிரைவர்ஸ் டிஸ்பிளேல என்டயர் இவி மீட்டர், அதுக்கப்புறம் ஃபியூல் எக்கனாமிக் கொண்டான திங், ஈகோ கொண்ட ஸ்கோர், அது எல்லாமே வந்து காட்டிடும். டிரைவர் கன்வீனியன்ஸ் ஃபீச்சர்ஸ் பத்தி பார்க்க போனா நம்மளுக்கு power adjustable electronic steering wheel நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. டில்ட் அண்ட் டெலஸ்கோபிக் ரெண்டுமே நீங்க வந்து எலக்ட்ரானிக் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். Next ten way power adjustable driver seats with memory function நமக்கு வந்து கிடைக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு சீட்லயுமே perforated leather upholstery with ventilated சீட்ஸ்க்குமான functionality நமக்கு வந்து கிடைச்சிரும். நெக்ஸ்ட் டிரைவ் கம்ஃபர்ட் பத்தி பார்க்க போனா நம்மளுக்கு சிவிடி கியர் பாக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. பெடல் எல்லாம் சூப்பர் ஸ்டைல்ல, அதுக்கப்புறம் மெட்டல் ஃபினிஷ் பெடல் நமக்கு வந்து கிடைக்கும். ஆட்டோமேட்டிக் ஹெட்லாம்ப், ஆட்டோமேட்டிக் வைப்பர் ஃபங்க்ஷனாலிட்டி எல்லாமே நமக்கு வந்து கிடைச்சிரும். ஈகோ, பவர், நார்மல் மூணு மோட் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஈவிக்குமான டெடிகேட்டட் மோடும் நமக்கு இந்த வெஹிக்கிள் வந்து கிடைக்கும். ஆட்டோ ஹோல்ட் கொண்ட ஃபங்க்ஷனாலிட்டி அது எல்லாமே நமக்கு இதுல வந்து கிடைக்கும். எலக்ட்ரானிக் பார்க்கிங் பிரேக் ஆப்ஷன்ஸ் இதுல வந்து கொடுத்துருப்பாங்க. சாஃப்ட் டச் மெட்டீரியல் மேக் பண்ண ஃப்ரண்ட் சென்டர் ஆர்ம் ரெஸ்ட், அதுக்கப்புறம் அதுக்குள்ள ஒரு டீப்பான ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் எல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஃப்ரண்ட்ல இருக்க ஏசி கண்ட்ரோல்ஸ் பத்தி பார்க்க போனா நம்மளுக்கு நான் ஏற்கனவே வந்து தேர்ட் ஜோன் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஃப்ரண்ட்ல two zone climate control A C நமக்கு வந்து கிடைக்கும். தேர்ட் ஜோன் வந்து ரியர் நமக்கு வந்து கிடைக்கும். வித் அந்த ஏர் அயோனைசரோட நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு சூப்பர் குவாலிட்டியான ஏர் நீங்க வந்து கேபின்குள்ள ஃபீல் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். சன் வைசர்ஸ், அதுல வேனிட்டி மிரர், நம்மளுக்கு சன் ரூஃப், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் டிம்மிங் ஐஆர்விஎம்ஸ், அது எல்லாமே நம்மளுக்கு டிரைவிங் கம்ஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து சூப்பராக கொடுத்துருப்பாங்க. டேஷ்போர்டோட ட்ரிம்ஸ் அண்ட் அப்பால்ஸ்ட்ரிஸ் பத்தி பார்க்க போனா என்டையர் டேஷ்போர்டுமே நம்மளுக்கு அந்த டச் அண்ட் ஃபீல் எல்லாமே ஒரு சாஃப்ட் டச் மெட்டீரியல் வித் லெதர்ட் அப்பால்ஸ்ட்ரியோட நமக்கு வந்து மேக் பண்ணிருப்பாங்க. அந்த ஹேண்ட் ரெஸ்ட்ல இருக்க ஆகட்டும், அதுக்கப்புறம் டேஷ்போர்ட்ல இருக்க அந்த கம்ப்ளீட் ட்ரிம்ஸ் ஆகட்டும், எல்லாமே நமக்கு வந்து சாஃப்ட் டச் மெட்டீரியல் வந்து மேக் பண்ணிருப்பாங்க. ஒரு பிரீமியம் லெதர் ஃபினிஷ்ல வந்து மேக் பண்ணிருப்பாங்க. அதுதான் இருக்கிறதுலே ஹைலைட் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். இதான் ஒரு பேசிக்கான overview of Toyota Camry. Video பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe channel. Until then, bye from Krish Views.